விக்டோரியாவில் ஓட்டுநர் உரிமம் பெற விரும்பும் புதிய ஓட்டுநர்களுக்கு இலவச ஓட்டுநர் பயிற்சி அளிக்கும் புதிய திட்டத்தை மாநில அரசு தொடங்கியுள்ளது. My learners free lesson என பெயரிடப்பட்டுள்ள இந்த திட்டத்தின் கீழ் ஒரு மணி நேரம் இலவச பயிற்சி அளிக்கப்படும். புதிய மற்றும் இளம் சாரதிகளுக்கு வீதி பாதுகாப்பை மேம்படுத்துவதே இதன் நோக்கமாகும். மேலும் அனுபவம் வாய்ந்த ஓட்டுநர் பயிற்றுவிப்பாளர்களின் கீழ் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என கூறப்பட்டுள்ளது. இளம் சாரதிகளுக்கு அவசியமான வீதி பாதுகாப்பு திறன்களை மேம்படுத்தும் வகையில் பல வேலை திட்டங்கள் இத்திட்டத்தின் கீழ் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளமையும் விசேட அம்சமாகும். ஒரு புதிய ஓட்டுநருக்கு குறைந்தபட்சம் நூற்று இருபது மணி நேர கண்காணிப்பு ஓட்டுநர் பயிற்சி தேவை. இவ்வருடம் அடிப்படை அதிகார சபையின் கீழ் சுமார் பதினையாயிரம் குடும்பங்களுக்கு நன்மைகள் கிடைக்கவுள்ளதாக கூறப்படுகிறது. ஒரு வழக்கமான தொழில்முறை ஓட்டுநர் பாடம் நூறு டாலர் வரை செலவாகும் மற்றும் வாழ்க்கை செலவு ஆஸ்திரேலியர்களுக்கு மிகவும் மலிவு என்று கூறப்படுகிறது. குறிப்பாக பி பிளேட் லைசன்ஸ் வைத்திருப்பவர்கள் முதல் வருடத்தில் கடுமையான விபத்துக்களை அனுபவிக்கும் வாய்ப்பு நான்கு மடங்கு அதிகம் மற்றும் இந்த இலவச சேவைகள் அந்த விபத்துக்களை குறைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளன. இதற்கு பதிவு செய்ய my learners drive dot com dot A U என்ற இணையதளத்திற்கு சென்று தகவல்களை பெறலாம்.